என்னை படமாக இங்கே வரைந்திருந்தார்கள். நான் கேட்டேன், எவ்வளவு மணி நேரம் ஆனது என்னை உருவாக்குவதற்கு என்று கேட்டேன். நான்கரை மணி நேரம் ஆனது என்று சொன்னார்கள். அதுவும் புதுவையில் இருந்து தம்பி பேர் என்ன, வெங்கடேஷ் குமார், வெங்கடேஷ் பெருமாள் அவர்கள் இதை உருவாக்கினார் என்று சொன்னார்கள். என் அம்மாவுக்கே பத்து மாதம் ஆனது, ஆனால் உங்களுக்கு நான்கரை மணி நேரம் தான் ஆனது. அழகா இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. கோலம் அழகா இருக்கான்னு கேட்டாங்க. என்னை விட அழகா இருக்கு அப்படின்னா. நான் வந்து கோலத்தை பார்த்துட்டு இருக்கும்போதே அதுல வந்து பொடி எடுத்து நான் கொடுத்தேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. நான் சொன்னேன், நல்ல பொடி வச்சு பேசுறவங்க தான் பெண்கள், அதனால பொடி எடுத்து கொடுத்தா ஒன்றும் தப்பு கிடையாது. அதே மாதிரி ஏறக்குறைய நான்கரை மணி நேரத்தில் இந்த கோலத்தை போட்டி விட்டார்கள் என்று சொன்னார்கள். நான் கேட்டேன், எவ்வளவு கிலோ மாவு ஆச்சுன்னு கேட்டேன், கோல மாவு ஆச்சுன்னு கேட்டேன். நூத்தி நூற்றி எழுபது கிலோ கோல மாவு ஆச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா இது ரெண்டு விதம். ஒண்ணு, மருத்துவர் என்ற முறையில் இது எப்படி முடிச்சா போச்சா, அப்படி போச்சா, இப்படி போச்சான்னு யோசனை பண்றேன். எவ்வளவு மணி நேரம் ஆச்சு, எவ்வளவு மனித சக்தி ஆச்சு, எவ்வளவு கோலம் ஆச்சு, இதுல எத்தனை பேர் பங்கெடுத்துக் கொண்டார்கள் என்று ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டரா, புதுச்சேரியில் உள்ள மக்களுக்கெல்லாம் தெரியும், நான் எல்ஜி அந்த ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டரா இருக்கும் பொழுது இதற்கு எவ்வளவு செலவானது என்பதை பார்க்கும் பொழுது நமக்கு இது உலக சாதனைக்காக நாம் செலவிட்டு இருப்பது மிக குறைவே என்று எனக்கு தோன்றுகிறது. இன்னொன்று, கோலம் என்பது ஒரு வீட்டுக்குள்ள நம்ம நுழையிறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீட்டுக்கு முன்னால கோலம் இருந்தா அந்த அனுபவமே தனிதான் இல்லையா? அதாவது வாரியாசாமி சொல்லுவார், நீர் இல்லாத நெற்றி பாழ் அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி கோலம் இல்லாத ஒரு முற்றத்தை பார்க்கும் பொழுது நமக்கு என்னவோ மாறி இருக்கும், ஒரு வெறுமை தான் இருக்கும். ஆனால் கோலம் உள்ள முற்றத்தை பார்க்கும் பொழுது வெறுமை பெருமையாக மாறுகிறது என்பதைத்தான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, நாம நம்ம தமிழ் கலாச்சாரமே எப்பொழுதுமே ஒருவருக்கு ஒரு உதவுவதுதான். இந்த கோலம் மாவே நம் தமிழ் கலாச்சாரத்தில் சங்க இலக்கியத்தில் அரிசி மாவுல தான் போட்டிருக்காங்க. இதுல வந்து கெமிக்கல் எங்கேயும் இருக்காது. ஏன் அரிசி மாவில் போடுகிறார்கள் என்றால், எறும்புகள் வந்து அதை எடுக்க வேண்டும் என்பதற்காக அரிசி மாவில் போட்டிருக்கிறார்கள். ஆக தமிழனின் தயாள குணம் முற்றத்திலிருந்தே ஆரம்பமாகிறது என்பதைத்தான் நாம் உலகிற்கு சொல்லிக் கொடுக்கிறோம். எல்லாவற்றிற்கும் மேலாக நான் சென்னையில் படித்து திருமணமானவுடன் என் கணவர் டாக்டர் சவுந்தரராஜன் அவர்களுக்கு தஞ்சையில் மாற்றம் வந்தவுடன் அவர்களோடு நான் தஞ்சையில் சென்று எனது படிப்பை தொடர்ந்தேன். தஞ்சையில் நீங்கள் பார்க்கிறீர்கள் என்றால் மார்கழி திங்களை பார்க்கும் பொழுது அனுபவம் எப்படிப்பட்ட அனுபவம் தெரியுமா?
அதிகாலையில் மூன்று மணிக்கே எழுந்து அந்த சாணத்தை பூசி அதில் கோலத்தை போட்டு அதில் அந்த பூசணி பூவை எடுத்து வைத்திருப்பார்கள் மூன்று மணிக்கு. அதிலும் ஒரு விஞ்ஞானம் இருக்கிறது. ஏனென்றால் ஏன் ஆண்டாள் மார்கழி திங்களை தேர்ந்தெடுத்து எல்லோரும் அதிகாலையில் குளிக்க செல்லும் என்று சொன்னாள் என்றால், ஒரு வருடத்திற்கு வேண்டிய ஓசோன் என்ற ஆக்சிஜன் மார்கழி மாதத்தில் தான் அதிகமாக காற்றில் இருக்கிறது. தம் தமிழன் எவ்வளவு விஞ்ஞானபூர்வமாக சிந்தித்திருக்கிறான் பாருங்கள். ஆக வீட்டுக்கு வெளியே வாங்கினா வரமாட்டோம், கோலம் போடுங்கன்னா எந்திரிச்சு வருவோம். ஆக கோலம் போடுங்கள் என்று அழகழகான கோலங்களை போட்டு அந்த மார்கழி திங்களை எவ்வளவு அழகாக அலங்கரிக்கிறார்கள் பாருங்கள். அதனால்தான் கண்ணன் சொன்னான், மார் நான் மாதங்களில் நான் மார்கழி என்று சொன்னான். ஆக அந்த கண்ணனை இந்த புள்ளிகளை வைத்து நீங்கள் வரவேற்பதை பார்க்கும் பொழுது மிக அழகானது. அது மட்டுமல்ல, நான் குமரியை சார்ந்தவன். நீங்கள் குமரியில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் நாம் பக்கத்து மாநிலமான ஓணத்தில் இந்த புள்ளி வைப்பதற்கு பதிலாக பூக்களை அவர்கள் வைப்பார்கள். ஆக அந்த பூக்கள் கோலங்களாக அலங்கரிக்கும். இன்னும் கொஞ்சம் வடநாட்டிற்கு நாம் போனோம் என்றால் இந்த புள்ளிகள் ரங்கோலிகளாக மாறிவிடும், வண்ணங்களாக மாறிவிடும். ஆக இந்த இந்த கோலம் என்பது நமது வாழ்க்கையோடு இயைந்தது. இன்னொன்று இன்னொன்று ஒன்றை சொல்கிறார்கள், விஞ்ஞானபூர்வமாக சொல்கிறார்கள். புள்ளி புள்ளி வைத்து அதை கோடுகளால் இணைக்கும் பொழுது ஒரு கோஆர்டினேஷன் வருது பாருங்க. அதனால்தான் நம்ம அம்மா பாட்டிகள் எல்லாம் நெடுங்காலம் வரை டிமென்ஷியா என்ற நோய் இல்லாமல் இருந்தார். கோஆர்டினேஷன், அவங்களுக்கு கையே நடுங்காது. நமக்கெல்லாம் இப்போ ஒரு முப்பது நாற்பது வயசு ஆனாலும் கை நடுக்க ஆரம்பிச்சிருது. பாட்டி பாருங்க, ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. அவங்க ஸ்ட்ராங்கா இருப்பதற்கு இந்த புள்ளியும் இந்த கோடுகளும் இந்த கோலங்களும் தான் காரணம் என்று விஞ்ஞானம் சொல்கிறது.